வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரம் டே ஒன் திவாகர் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஃபைட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தலைவன் வந்து உள்ளே இறங்கி எல்லாரும் சிரிக்க வச்சுட்டு இருக்காரு. என்ன நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ திவாகர் வந்து வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அங்கே போனால் செம்மையாக இருக்கும் பிக் பாஸ் ஹவுஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க போல். நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பாடு, ஈவினிங் ஆனால் வந்து பப்ஸ் தருவாங்க, டீ தருவாங்க, அப்புறம் காலையில் வந்து ஜூஸ் தருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இந்த லக்ஸரிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து நினச்சிக்கிட்டாரு அப்படின்றத வந்து ஒரு ஃபேக் கால் மூலமாக அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ சபரியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சபரி விக்கல்ஸ் எல்லாம் வந்து ஓ நீங்கள் வந்து ஜூஸ் கொடுப்பாங்க, பப்ஸ் கொடுப்பாங்க, நேரானா எல்லா சலுகையும் செஞ்சு தருவாங்க அப்படின்னு நினச்சிட்டிங்களா, இதெல்லாம் ஷூட்டிங் பார்ட்டுக்கு வர்றதுன்னு நினச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே ஆமாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டேன் அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக் கால் வந்து வந்தது. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் போகணும், ஸோ உங்களுக்கு வந்து டெய்லி ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படின்ற உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட பாவிகளா. அப்புறம் கனி கனியக்காக்கும் வந்து சபரி இந்த விஷயத்த சொல்லவே, நம்ம எவ்வளோ இங்கே கதறோன்றது நம்மளுக்கு தான் தெரியும், இதெல்லாம் கேட்டு இந்த மனசை நம்பியிருக்காரு பாரு அப்படின்ற மாதிரி திவாகரையும் பிடிச்சி வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ திவாகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா Watermelon Star. அவர் வெளியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து அங்கே வந்து சும்மா கொஞ்சம் நேரம் வேலை இருக்கும், அதுக்கப்புறம் நீ வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அவன் நாயங்களை அவங்க போய் அவனை கவனிச்சிக்கிறான் அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து திவாகர் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி ஃபன் மோடில் ஒரு ரெண்டு நாளைக்கு சண்டையாக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து அவர் எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவர் கேமுக்குள்ளே வராரோ அப்படின்ற மாதிரியும் வந்து தோணுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.